அனைவருக்கும் வணக்கம். பிஹேவியரல் சைக்காலஜி அப்படின்னு சொல்லியிருக்கு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு தனி மனிதர்களுடைய நடத்தையை பற்றி படிக்கக்கூடிய உளவியலுக்கு பேர் தான் நடத்தை சார்ந்த உளவியல், பிஹேவியரல் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல டர்டைல் தியரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். டர்டைல் தியரின்றது என்னன்னா, ஆமை, ஒரு ஆமைகிட்ட இருந்து நம்ம மனிதர்கள் வந்து என்னென்னலாம் கத்துக்கிறனோ ஆமையோடைய அந்த turtle theory என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஒரு ஆமை எடுத்துட்டா ரொம்ப நாள் உயிர் வாழக்கூடிய ஒரு உயிரினம், பூமியிலேயே குறைந்தபட்ச மூச்சு காற்று விடக்கூடிய ஒரு உயிரினம், தரையிலையும் வாழும் நீர்லையும் வாழும். அதே நேரம் அந்த ஆமை ஏன் இவ்வளவு நாட்கள் உயிரோட வாழுது அப்படின்றத ஒரு அறிவியல் ரீதியான கண்டுபிடிப்புகளை நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப ஆமையோட அந்த பொறுமைத்தன்மை, ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிஹேவியரையும் செய்யறதுனால அந்த ஆமையுடைய வாழ்நாள் அதிகமா இருக்கு. மனிதர்களாகிய நாம் ஆயம் ஆமையிலிருந்து என்ன கத்துக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா நாலு விஷயங்கள் கத்துக்கிறோம். ஒண்ணு, ஒரு ஆமை முயல் கதை கேட்டிருப்பீங்க நீங்க. அந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஆமை ஜெயிச்சிரும், முயல் வந்து தோத்துரும். அப்ப ஆமை வந்து ஏன் ஜெயிக்குது, அந்த டர்டைல் வந்து என்ன ஜெயிக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜில நாலு சி சொல்லுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் சி என்ன அப்படின்னா கான்பிடன்ஸ். ஆமையும் முத முயலும் கம்பேர் பண்ணி பாக்குறப்ப முயல் வந்து நல்ல வேகமாக ஓடக்கூடிய உயிரினம், ஆனா ஆமை வந்து மெதுவா போகக்கூடியதான். ஆனா அது வந்து முயலை பத்தி கொஞ்சம் கூட அது கவனிச்சுக்கிறாது. அதோட கான்பிடன்ஸ் லெவல் ஹை லெவல்ல இருக்கும் எப்பயுமே ஆமை. நான் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா நான் மூவ் பண்ணிக்கிட்டே வருவேன் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். அதே நேரம் கான்சென்ட்ரேஷன், நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க, நம்மளுக்கு முன்னாடி ஓடுறவங்க, நம்மளுக்கு சைடில் இருக்கிறவங்க, அதை பத்தின அந்த சிந்தனை வந்து ஆமைகிட்ட இருக்காது. நம்ம என்ன நோக்கத்துக்காக போறோமோ அந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அது ஃபர்ஸ்ட் சி அப்படின்னா கான்பிடன்ஸ். செகண்ட் சி என்னன்னா கான்சன்ட்ரேஷன், அதை ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை. மூணாவது சி என்னன்னா கண்டினியூஸ் எஃபர்ட். முயல் வந்து என்ன பண்ணுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஆணவத்திலையும் கர்வத்திலையும் எடுத்து அது வந்து அந்த எல்லைக்கோட்டை தாண்ட முடியாம ஓய்ந்து போயிடும். ஆனா ஆமை அப்படி கிடையாது. கண்டினியூஸ் எஃபர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். கடைசி ஒரு விஷயம், அது வந்து முயல்கிட்ட இல்லாத ஒரு குணம், ஆமைகிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம். என்ன குணம்னா கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி என்னன்னா ஒரு நிலைத்த பிஹேவியர். ஒரு வேலையை செய்யறோம் நம்ம வாழ்க்கையில அப்படின்னா தொடர்ந்து செஞ்சாதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு நுட்பம் உங்களுக்கு புலப்படும், உங்களுடைய அனுபவம் இருக்கும். அறிவு பெருதா அனுபவம் பெரிதா அப்படின்னு பார்த்தா அனுபவம் தான் பெருசு, அறிவு வந்து கம்மி தான். ஆனா அந்த அறிவை உணரணும், அனுபவத்தை அடையணும் அப்படின்னா அறிவும் அனுபவம் சேர்ந்து கிடைக்கும் பொழுது உங்களுடைய லெவல் வந்து ஹை லெவல்ல போகும். அப்ப ஆமையோடைய பாத்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டர்டைல் தான். இந்த டர்டைல் தியரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு கன்சிஸ்டன்சி எஃபர்ட், கன்சிஸ்டன்சியா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம், நீங்க நினைத்ததை அடைய முடியும், ஒரு மன நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஆமையை வச்சு என்ன அடுத்து சொல்றாங்க அப்படின்னா, ஆமையோடைய ஓடு பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரொடெக்டிவ் ஓடு. அந்த ஷெல் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்டா இருக்கும். அதுதான் அதோடைய உயிர் வாழ்றதுக்கான காரணமும் கூட. அந்த ப்ரொடக்டிவ் பிஹேவியர்னா ஒரு ஒரு மனிதன் வந்து தன்னைத்தானே நல்லபடியில தற்காத்து கொள்ளக்கூடிய சிந்தனைகள், எண்ணங்கள் வந்து வாழ்க்கையில முக்கியம் சொல்றதுதான் ஆமை ஒரு உதாரணம். ஆமை வந்து தனக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா அதனுடைய ஐ ஐம்புலன்களையும் அப்படி உள்ள எடுத்து போயிடும், அந்த ஷெல்லுக்குள்ள ஓடி போயிடும். அதை என்ன சொல்றாங்க சைக்காலஜில, ஆஹ் தனி மனிதர்கள்ட்ட இருந்து ஒரு கெட்ட பழக்கம் தெரியுது, அதை போய் எதுக்கு போய் நம்ம அதை போய் தொட்டு பழகி பார்த்துக்கிட்டு, தீனு தெரியுது சுடும் அப்படின்றப்ப அதை போய் நான் தொட்டு பார்த்தா தான் எனக்கு சுடும்ன்ற ஒரு உணர்வு வேணும் அப்படின்னா அது தவறு. அப்ப அவாய்டன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆமைட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய தேவையில்லாத விஷயங்களும் மூக்கு நுழைக்கவே கூடாது. First principle. Second principle என்ன, வித்ட்ராவல் அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்கு ஒரு ஆபத்து இருக்கு, அந்த இடத்துல போனா பிரச்சனை வரும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு நாட்டுல நடக்கக்கூடிய பல கொள்ளை கொள்ளைகள் இது எல்லாத்துக்குமே காரணம் பாத்தீங்கன்னா நம்ம மனிதர்கள் வந்து பிரச்சனைக்குரிய நபர்கள் வந்து பிரச்சனையான மனிதர்கள்ட்ட போய் சிக்கிக்கிறாங்க. அது வந்து ஆமைகிட்ட வந்து ஒரு பிரச்சனைனா ஓடி உள்வாங்கிக்கிறோம், அந்த ஓட்டுக்குள்ள சேஃப் அண்ட் சேஃப் சோனுக்குள்ள ஓடி போயிடும். அதான் ஆமையோட ஒரு பெரிய இது. அதே மாதிரி அதோடைய கேரக்டர் அண்ட் பிஹேவியர், பிஹேவியர் சைக்காலஜில இதை சொல்லி தராங்க. ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா அது ஆமையை தான் ஒரு பெரிய லெவல்ல எக்ஸாம்பிள் சொல்றாங்க. என்ன காரணம்னா ஸ்ட்ரெஸ் மெக்கானிசம் வந்து ஆமைட்ட வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. அதோடைய ரிசல்லியன்ஸ், ரிசல்லியன்ஸ்னா எத்தனை தடவை அடிச்சாலும் திரும்பி தாங்கி எந்திரிச்சு வரக்கூடிய ஒரு திறன் அது ஆமைட்ட அதிகம். என்ன காரணம்னா ஒரு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்றாங்க நம்மளுக்கு உருவகமா. ஆனா அந்த கதையின் மூலமா நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள். கன்சிஸ்டன்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளவு ஸ்பீடா லைஃப்ல போய் ஜெயிக்கிறோம்ன்றது முக்கியமே கிடையாது. ஸ்லோ அண்ட் ஸ்டெடினஸ், எவ்வளோ பெர்ஃபெக்டா போறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்லோவா போனாலும் நம்ம அந்த இடத்துக்கு போய் சேரணும், அதுதான் முக்கியம் வாழ்க்கையில. அந்த டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நம்ம போய் சேரக்கூடிய அந்த டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். நம்முடைய சிந்தனை திறன் முக்கியம். அப்ப அந்த ஆமைக்கு என்ன பாதுகாப்பு ஒரு ஆபத்து ஏற்பட்டாலும் அந்த பாதுகாப்பை அந்த செல்லோட உடலுக்குள்ள போய் அதை இது பண்ணிக்கணும். ஆமை அவ்வளவு சீக்கிரத்துல வந்து எந்த ஒரு உயிரினமும் அதை அழிக்கவோ அல்லது அதை வந்து தாக்கவோ முடியாது. அதுக்கு என்ன காரணம்னா அது அந்த ஓட்டுக்குள்ள போய் பதுங்கிறது. அந்த அதை போல ஒரு மனிதன் தனக்குள்ள இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் அத்தனையும் தெரிஞ்சு இந்த இடத்துக்கு போனா பிரச்சனை வரும், இந்த இடத்துக்கு போனா பிரச்சனை வராது அப்படின்னு சகலத்தையும் உணர்ந்து வாழ்ந்தான்னா வாழ்க்கையில மன நிம்மதியோட வாழலாம். ஆனா இன்னைக்கு மனிதர்கள் அதை செய்யறது இல்லை. இன்னைக்கு மிக கடுமையான ஒரு ஒரு போர்க்களமான ஒரு உலகத்துல வாழும் பொழுது இந்த பொறுமை நிதானம் அப்படின்றது கிடையவே கிடையாது மக்கள்கிட்ட. எதுக்கெடுத்தாலும் அவசரம் அவசரம் அவசரம். குறிப்பா அந்த டர்டைல் தியரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா பொறுமை ரொம்ப அவசியம். ஆமையை போல பொறுமையா இருக்கும், அதுக்காக ரொம்பவும் டிட்டாச்மெண்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஒரு ஒரு செயலை செய்யும் பொழுது நம்ம யோசிச்சு செய்யணும் அப்படின்றதுக்காக சொல்றாங்க. இந்த டர்டைல் தியரி அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தியரி. வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா படிச்சு பாருங்க. அந்த தியரியில சொல்ல வந்த ஒரே கான்செப்ட், ஒரு சிங்கிள் லைன் கான்செப்ட்னா கன்சிஸ்டன்சி, நிலைத்த வெளிப்பாடு. ஒரு விஷயத்துல நீங்க ஜெயிக்கணும்னா கன்சிஸ்டன்சி உங்க மைண்ட்ல வரணும். அது எந்த பிசினஸா இருக்கட்டும், அல்லது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், அல்லது நீங்க ஸ்டூடெண்டா இருக்கட்டும், அல்லது பொலிட்டீஷியனா இருக்கட்டும், எதா இருந்தாலும் இருக்கட்டும். அதான் விவேகானந்தர் திரும்ப திரும்ப அதுதான் சொல்றாரு. ஒரு விஷயத்தை எடுத்துக்க, அந்த விஷயத்தையே முழுசா நீ உள்வாங்கு, அந்த விஷயம் உன்னை தானா அந்த இடத்துக்கு நோக்கி நகர்த்தி கொண்டு போகும். அதான் யூனிவர்ஸோடைய பிரின்சிபிளும் கூட. இந்த கன்சிஸ்டன்சி, நான் லைஃப்ல ஜெயிக்க முடியல, எனக்கு வாழ்க்கையில மன அமைதி இல்லை, எனக்கு வந்து இன்னும் நான் பணம் வேணும், பணம் வந்து எனக்கு கம்மியா இருக்கு அப்படின்றவங்க அதை பத்திலாம் நீங்க கவலையப்பட வேணாம். நீங்க ஒரு ஒர்க்கு, ஒரு ஜாப்பை எடுத்துட்டு அதுல கன்சிஸ்டன்டா நீங்க வேலை பாருங்க, தொடர்ந்து வேலை பாருங்க. அதுல போக போக இன்டெப்தா போக போக உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும். இந்த கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் லைஃப்ல. இந்த டர்டைல் தியரி அப்படின்றது ஒரு சைக்காலஜியில பெரிய ஒரு கான்செப்ட். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் வந்து ஒரு ஆமையை வந்து ரொம்ப ஒரு உதாரணமா வச்சுக்கணும். அதை என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து கெட்ட பொருள், கெட்ட சகுனம்டுவாங்க. ஆமையை போல இருந்தீர்கள் என்றால் ஆமையை போல ரொம்ப நாள், ரொம்ப வருடங்கள் நீங்கள் உயிர் வாழ முடியும். எந்த பிரச்சனையும் இல்லாம மன அமைதியோட வாழ முடியும். என்ன காரணம் அப்படின்னா, தேவையில்லாத பிரச்சனைகளை மூக்க நுழைக்கவே கூடாது, தேவையில்லாத சிந்தனைகளை மூளைக்குள்ள கொண்டு போகவே கூடாது. அதுவே உங்களுக்கு பாதி சக்சஸுக்கு லைஃப், பாதி சக்சஸ்ஃபுல் லைஃபுக்கு காரணமாயிரும். மீதி வந்து உங்க ஒர்க்கை நீங்க பண்ணா போதும். தேவையில்லாத பிரச்சனைகளை போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் வந்து பின்னோக்கி இழுக்கப்பட்டிருக்கும், வாழ்க்கை கடந்து போயிடும். பணம் ரொம்ப முக்கியம். பணம் இல்லாட்டி இன்னைக்கு ஒருத்தரும், பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது, பணம் தான் உறவுகளை தீர்மானிக்குது. அப்படின்றப்ப என்கிட்ட பணம் இல்லை, நான் ஏழையா இருக்கேன், என்னால முன்னேற முடியல அப்படின்னா உங்க attitude and behaviour, thinking pattern, உங்களுடைய சிந்தனை திறனை மாத்துங்க. பணம் என்கிட்ட வரணும்னு நீங்க நினைங்க, தானா அது உங்களை தேடி வரும். நீங்க உங்களுடைய ஆழ் மனசுல நீங்க தயாராகிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. Nobody ready to receive the gift in the world. அதுதான் இந்த உலகத்துடைய பெரிய கொடுமை. கடவுள் எல்லா இடத்துலையும் இருந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா கேட்கறதுக்கு யாரும் இங்க தயாரா இல்லை. நீங்க உங்க பிரச்சனையை தான் அவர்கிட்ட ஒப்பிச்சுக்கிட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு காது கொடுத்து இந்த மன அமைதியை உங்களுக்குள்ள உருவாக்குனீங்கன்னா அது ஏகப்பட்ட செல்வங்களை உங்களுக்கு அள்ளித்தரும். இந்த டர்டைல் தியரி அப்படின்றதுக்காக என்ன விஷயம்னா, இந்த மனிதர்கள் வந்து ஆமையை போல் தொடர்ந்து ஒரு விஷயத்தில் முயற்சி செய்தார்கள் என்றால் அது தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், காதலாக கூட இருக்கட்டும், அது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், consistency, everything is consistency. Consistency only the key of success. Consistency always leads to success. தொடர்ந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, அந்த விஷயத்திலேயே உங்களை ஆட்படுத்திக்குங்க, அந்த விஷயத்திலேயே நீங்க இன்னும் இன்வால்வ் ஆகுங்க, நீங்க பெரிய அளவுல சக்சஸ் பண்ண முடியும். அப்பதான் அந்த அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள், நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். நீங்க அப்பதான் லெஜண்ட்ஸா வர முடியும், அந்த மாஸ்டரா வர முடியும். அப்பதான் நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க பேர் எடுக்க முடியும். எல்லாரும் வாழ்றாங்க, எல்லாரும் சாகுறாங்க. ஆனா எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வாழ்றோம், எதுக்கு இது பண்றோம்னு தெரியாம நிறைய பேர் செத்து போயிடுறாங்க. அந்த மாதிரி வாழாம உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை, ஒரு அடையாளத்தை, உங்களுக்கான ஒரு விதையை விட்டு செல்லுங்கள். உங்களுடைய பேர் சொல்ல முடியுமா இந்த பூமியை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி கொண்டு சென்றீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே நேரம் உங்களை எல்லாரும் ஞாபகத்தில் வச்சிருப்பாங்க. இந்த கன்சிஸ்டன்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டு கொடுக்கவே கூடாது. Never never ever give up. Quit பண்ணவே கூடாது. தோல்வியை ஒத்துக்கிறாதீங்க. தோல்வின்றது ஒண்ணுமே கிடையாது. ஒரு எடிசன் என்ன சொல்றாரு, நான் ஆயிரம் முறை ஆயிரத்தி இரநூறு முறை நான் அதை வந்து செயல்படுத்தி பார்த்துட்டு அதுல ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். I have to learn from my errors அப்படின்றாரு. ஐன்ஸ்டீன் தான் சொல்றாரு. அத்தனை பேர் அத்தனை ஆப்ரஹாம் லிங்கன் உச்சக்கட்ட ஒரு ஒரு தோட்டு போதலே உச்சக்கட்ட ஒரு மனிதன். அவர் கடைசி ஜெயிக்கிறாரு. ஜெயிக்கிறப்ப அதே வார்த்தை தான் சொல்றாரு. ஸோ கன்சிஸ்டன்சின்றது அதுதான், விட்டு கொடுக்கவே கூடாது. நம்முடைய தோல்வியை எப்பயுமே யார்கிட்டையுமே ஒத்துக்கிற கூடாது. நீங்க நேர்மையா இருங்க, கடவுள் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை எப்பயுமே கொடுப்பார். இந்த நேர்மைன்ற வார்த்தைய உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா உங்களுடைய சக்சஸ் லெவல் கம்மியா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Consistency and honesty both are very very important. Both are twins. இந்த கன்சிஸ்டன்சி எங்க வரும் அப்படின்னா டிசிப்ளின் இருந்தாதான் கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஒரு ஆமை அப்படின்னு பார்த்துட்டா அந்த ஆமைகிட்ட இருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. லைஃப்ல சக்சஸ் பண்ணணும்னா உங்களுக்கு பொறுமை வேணும், நிதானம் வேணும், அவசரப்படக்கூடாது, சகிப்புத்தன்மை வேணும். அதே.